Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய வாகனம் வாங்குவோருக்கான முக்கிய அறிவிப்பு, கட்டாயமாக்கப்படும் நடைமுறை. புத்தாண்டை முன்னிட்டு விசேட பேருந்து சேவை. திருகோணமலை மோதல் சம்பவம், போலீஸ் தலைமையகம் விடுத்துள்ள எச்சரிக்கை. செவ்வந்தி பதுங்கி இருப்பதாக ஹோட்டல் ஒன்றை பெரும் படையுடன் சுற்றி வளைத்த போலீசார் காத்திருந்த அதிர்ச்சி. தமிழர் பகுதியில் உருக்குலைந்த நிலையில் சடலம் மீட்பு. போலீசாரால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயம். நாளைய வெப்பநிலை தொடர்பில் எச்சரிக்கை. இலங்கையில் இதய நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். புதிய வாகனத்தை பதிவு செய்யும் போது மட்டுமே வரி செலுத்துவோர் அடையாள எண் தேவைப்படும் என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் நிர்வாக ஆணையாளர் அறிவித்துள்ளார். முன்னர் எதிர்வரும் 15ஆம் தேதி முதல் வாகனங்களின் பதிவு மற்றும் கைமாற்றல்களுக்கு இந்த இலக்கம் கட்டாயம் என அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. எனினும் புதிதாக வாகனங்களை பதிவு செய்யும் போது மாத்திரமே இந்த எண் அவசியம் என தற்போது அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மோட்டார் வாகனங்கள் தொடர்பில் வழங்கப்படும் அனைத்து சேவைகளுக்கும் TIN இலக்கம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து சேவைகளுக்கும் 2025 ஏப்ரல் 15 முதல் எண்ணை சமர்ப்பிக்க வேண்டும் என்பதும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு விசேட பேருந்து சேவையை இயக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. தங்கள் ஊர்களுக்கு செல்லும் மக்களுக்கு போக்குவரத்து வசதிகளை வழங்குவதற்காக இந்த விசேட பேருந்து சேவை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பண்டிகை காலத்தில் பொதுமக்களின் வசதிக்காக 500 மேலதிக பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் பண்டுக சுவர்ணஹன்ச தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் 2 கட்டங்களாக செயல்படுத்தப்படவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இதன் முதல் கட்டம் 9ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை செயல்படுத்தப்படும். புத்தாண்டு முடிந்து தங்கள் ஊர்களுக்கு சென்ற மக்கள் மீண்டும் கொழும்புக்கு திரும்புவதற்காகவே ஏப்ரல் 16ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை விசேட பேருந்து சேவை இயக்கப்படும் என்று இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது.
திருகோணமலை நிலாவளி அடம்போடை பகுதியில் போலீசார் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை போலீசாரின் சட்ட ரீதியான கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் நபர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவிக்கையில், போக்குவரத்து போலீசாருடன் இடம்பெற்ற மோதல் தொடர்பான வீடியோ சமூக ஊடகங்களில் பரவி வரும் நிலையில் சீருடையில் உள்ள போலீஸ் அதிகாரிகளின் கடமையை செய்ய விடாது தடுக்கின்றமை தண்டனைக்குரிய குற்றமாகும். இந்த சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தப்பி சென்ற மற்ற சந்தேக நபரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தின் நிலாவளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வீதி பகுதியில் பணியில் ஈடுபட்டிருந்த 2 போலீசார் தாக்கப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. தலைக்கவசம் அணியாமல் சென்ற மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரை நிறுத்த போலீசார் முயன்ற போதும் குறித்த ஓட்டுநர் அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனை அடுத்து சந்தேக நபர்களுடன் சிலர் சேர்ந்து போலீசாரை வீடொன்றுக்குள் இழுத்து அடைத்து தாக்கியுள்ளனர். மேலும் இதன் போது போலீசாரின் கையடக்க தொலைபேசியை சேதப்படுத்தி தகாத வார்த்தைகளை பயன்படுத்தியதாகவும் தெரிய வந்துள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி என்ற பெண் நீண்ட நாட்களாக தலைமறைவாகியுள்ள அனுராதபுரம் நகரில் உள்ள ஹோட்டலில் தங்கியிருப்பதாக குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு தகவல் கிடைத்துள்ளது. விரைந்து செயற்பட்ட போலீசார் அவரை கைது செய்யும் நோக்கில் நடத்திய சோதனையில் அவரைப் போலவே தோற்றமளிக்கும் பெண் மற்றும் முன்னாள் ராணுவ மேஜர் ஒருவர் 3.5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஐஸ் குஷ் மற்றும் கேரள கஞ்சா மற்றும் 2 சொகுசு கார்களுடன் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர் குருநாகல் உடவள வீதியைச் சேர்ந்த 53 வயதுடைய முன்னாள் ராணுவ மேஜர் மற்றும் 33 வயதுடைய பெண் ஆகியோர் என தெரிய வந்துள்ளது. அனுராதபுரம் பாலிசிங்க கரிச்சந்திர மாவட்டத்தில் உள்ள ஒரு பிரபலமான ஹோட்டலில் இசாரா செவந்தி என்ற பெண் தங்கியிருப்பதாக தகவல் கிடைத்த நிலையில் அனுராதபுரம் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி நுவான் விக்ரமசிங்க உள்ளிட்ட அதிகாரிகள் குழு இந்த சோதனையை மேற்கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் உருக்குலைந்த நிலையில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த சடலம் நெலுக்குளம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட தம்பனி புளியங்குளம் பகுதியில் உள்ள குளக்கரைக்கு அண்மையில் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் தெரிவிக்கையில், சடலத்திற்கு அருகேயுள்ள வயல்வெளியில் சேட்டொன்று காணப்பட்டது. குறித்த நபர் உயிரிழந்து 5 தொடக்கம் 10 நாட்கள் வரை இருக்கலாம். சடலம் உருக்குலைந்த நிலையில் காணப்படுவதால் ஆண் நபரா அல்லது பெண் நபரா என்பதை கண்டுபிடிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது என காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்நிலையில் சடலத்தை அடையாளம் காண பிரேத பரிசோதனைக்காக வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை தலவாக்கலை நீர்த்தேக்கத்தில் மிதந்த நிலையில் யுவதியொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த சடலம் தலவாக்கலை காவல்துறை அதிகாரிகளுக்கு பிரதேச மக்களால் வழங்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் இன்று மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்ட யுவதி 22 வயது மதிக்கத்தக்க டயகம பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த நபர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காணாமல் போயுள்ளதாகவும் உறவினர்கள் டயகம காவல் நிலையத்தில் புகார் செய்துள்ளனர். இந்நிலையில் காணாமல் போன குறித்த பெண் இன்று தலவாக்கலை நீர்த்தேக்கத்தில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். போலீசாரால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் இன்று கம்பகா மினுவாங்கொடை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. மினுவாங்கொடை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட போதைப்பொருள் சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது சந்தேகத்துக்கிடமான முறையில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றை போலீசார் நிறுத்த முயன்றுள்ளனர். மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் போலீஸ் உத்தரவை மீறி பயணித்துள்ள நிலையில் போலீசார் அவர்களை பின்தொடர்ந்து சென்றுள்ளனர். பின்னர் போலீசார் சந்தேக நபர்களை மடக்கி பிடித்து விசாரணை செய்த போது சந்தேக நபர்கள் போலீஸ் அதிகாரியிடம் இருந்த துப்பாக்கியை பறிக்க முயன்றுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலில் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளைய தினம் நாட்டில் பல இடங்களில் வெப்பமான காலநிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடக்கு, மேற்கு, வடமேற்கு, சப்ரகமுவ மாகாணங்கள் மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் இது குறித்து விசாரிக்க வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி மேற்கூறிய பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்ப குறியீடு, அதாவது வெப்பம் கவனம் என்ற அளவில் இருக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே மக்கள் அவதானம் செலுத்தி முறையான சுகாதார மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இலங்கையில் நாளாந்த பதிவாகும் இதய நோயாளர்களின் எண்ணிக்கை உயர்வடைந்து வருவதாக இருதய நோய் நிபுணர் வைத்தியர் கோட்டபாய ரணசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்துள்ளார். தினசரி 175 முதல் 200 பேர் வரை இருதய நோயாளர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் வாழ்க்கை முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களே இருதய நோய்க்கு வழிவகுப்பதாக வைத்தியர் கோட்டபாய ரணசிங்க தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.